அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று உலகம் முழுவதும் உற்று நோக்கும் அமெரிக்க அரசியலின் பாதையை மாற்றி எழுதக்கூடிய ஒரு வரலாற்று வெற்றியைப் பற்றி நாம் பேசப்போகிறோம். நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு ஜனநாயக சோஷலிஸ்ட். இந்த வார்த்தைகளை மனதில் உறுதியுடன் பிரகடனப்படுத்தி அமெரிக்க அரசியலில் உள்ள மிகப்பெரிய சவால்களை உடைத்தெறிந்து ஸோஹ்ரான் மம்தானி நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். யார் இந்த ஸோஹ்ரான் மம்தானி? இந்த வெற்றி ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது? வெறும் முப்பத்தி நான்கு வயது மட்டுமே அவருக்கு. இந்த வெற்றியின் மூலம் நியூயார்க்கின் வரலாற்றில் மிக இளைய மேயர், முதல் தெற்காசிய வம்சாவளியைச் சேர்ந்தவர் மற்றும் முதல் முஸ்லிம் மேயர் என்ற வரலாற்று சாதனைகளை ஸோஹ்ரான் மம்தானி பதிவு செய்துள்ளார். அவரது பின்னணியையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புகழ்பெற்ற கல்வியாளர் மஹ்மூத் மம்தானி மற்றும் உலக புகழ்பெற்ற இந்திய திரைப்பட இயக்குனர் மீரா நாயரின் மகன் இவர். ஆனால் இந்த பின்னணியின் சலுகைகளில் அடங்காமல் சாமானிய மக்களின் பிரச்சனைகளுக்காக போராடும் ஒரு மக்கள் தலைவராகவே அவர் வளர்ந்து வந்தார். நியூயார்க் மாநில அசெம்பிளி உறுப்பினராகவும் அதற்கு முன்பு ஒரு வீட்டு ஆலோசகராகவும் அவர் செய்த பணிகள் சாமானிய மக்களிடையே அவருக்கு பெரும் ஏற்பை பெற்று தந்தன. ஒரு ஜனநாயக சோஷலிஸ்டாக வீட்டு வசதி, பொது சுகாதாரம், தொழிலாளர் உரிமைகள் ஆகியவற்றிற்காகவே அவரது முக்கிய போராட்டங்கள் இருந்தன. ஆட்சி பெரு நிறுவனங்களுக்காக அல்ல, சாமானிய மனிதர்களுக்காக என்பது அவரது முழக்கமாக இருந்தது. ஆனால் மம்தானியின் இந்த பயணம் சற்றும் எளிதாக இருக்கவில்லை. அவரது துணிச்சலான கூர்மையான நிலைப்பாடுகளே அவருக்கு மிகப்பெரிய சவாலாகவும் இருந்தன. அதே நிலைப்பாடுகளே அவருக்கு இந்த வரலாற்று வெற்றியையும் பெற்றுத்தந்தன. அதில் மிக முக்கியமானது காசா குறித்த அவரது நிலைப்பாடு. இஸ்ரேல் காசாவில் மேற்கொள்ளும் இராணுவ நடவடிக்கைகளை இனப்படுகொலை என்று பகிரங்கமாக அழைக்க அவர் ஒரு கணமும் தயங்கவில்லை. நியூயார்க் போன்ற நகரத்தில் இஸ்ரேலுக்கு பெரும் செல்வாக்கு உள்ள அமெரிக்க அரசியலில் இப்படியொரு வார்த்தையை உச்சரிக்க பெரும் தைரியம் தேவை. அக்டோபர் ஏழில் ஹமாஸ் நடத்திய தாக்குதல்களை அவர் கண்டித்தார். ஆனால் அதற்கு பெயரில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகளையும் இனப்படுகொலை குற்றத்தையும் நியாயப்படுத்த அவர் தயாராக இல்லை. இந்த உறுதியான நிலைப்பாடு எதிரிகளால் பெரும் அரசியல் ஆயுதமாக்கப்பட்டது. அவரை யூத விரோதியாக சித்தரிக்க பெரும் முயற்சிகள் நடந்தன. அவரை தோற்கடிக்க கோடிக்கணக்கான டாலர்கள் செலவிடப்பட்டன.
இது மட்டுமல்ல, உலகின் மறுமுனையில் தனது தாய்நாடான இந்தியாவில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராகவும் அவர் வலுவாக குரல் கொடுத்தார். இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கும் சங் பரிவார் இந்துத்துவ வகுப்புவாத பாசிச அநீதிகளை அவர் கடுமையாக விமர்சித்தார். நரேந்திர மோடி அரசு சிறுபான்மையினருக்கு எதிராக மேற்கொள்ளும் அரசு பயங்கரவாதத்தையும் பாகுபாடு காட்டும் சட்டங்களையும் அவர் பகிரங்கமாக கேள்வி எழுப்பினார். ஒரு தெற்காசிய வம்சாவளியைச் சேர்ந்தவராகவும் ஒரு முஸ்லிமாகவும் உலகில் எங்கு அநீதி நடந்தாலும் அதற்கு எதிராக குரல் கொடுப்பது தனது பொறுப்பு என்று அவர் நிரூபித்தார். இயல்பாகவே மம்தானியின் இந்த முன்னேற்றத்தை தடுக்க அமெரிக்காவின் மிகப்பெரிய சக்திகள் களமிறங்கின. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது முழு குழுவும் மம்தானியை தோற்கடிக்க கடுமையாக உழைத்தனர். ட்ரம்பின் வெறுப்பு அரசியலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது மம்தானியின் வெற்றி. மம்தானியின் மதம், அவரது சோசியலிச கருத்துகள், இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு, இந்தியாவை விமர்சிப்பது இவை அனைத்தையும் அவர்கள் ஆயுதமாக்கினர். ஒரு முஸ்லிமையோ சோஷலிஸ்டையோ பாலஸ்தீனத்தை ஆதரிப்பவரையோ நியூயார்க்கின் மேயராக அனுமதிக்க மாட்டோம் என்று அவர்கள் பிரசாரம் செய்தனர். ஆனால் நியூயார்க்கின் மக்கள், சாமானியர்கள், தொழிலாளர்கள், மாணவர்கள், குடியேறியவர்கள் அந்த வெறுப்பு பிரசாரங்களை எல்லாம் தள்ளிவிட்டனர். அவர்கள் ஸோஹ்ரான் மம்தானி என்ற இளைஞரின் நேர்மையில், அவரது நிலைப்பாடுகளில், அவரது அரசியலில் நம்பிக்கை வைத்தனர். ஆகவே அன்பு பார்வையாளர்களே, இந்த வெற்றி மம்தானியின் வெற்றி மட்டுமல்ல, இது டொனால்ட் ட்ரம்பின் இஸ்லாமோபோபிக் இனவாத அரசியலின் மிகப்பெரிய தோல்வியும் கூட. பணத்தையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி உண்மையின் குரலை என்றென்றும் மூட முடியும் என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு பலமான பதிலடி. ஸோஹ்ரான் மம்தானியின் இந்த வெற்றி நியூயார்க்கில் மட்டும் நின்றுவிடவில்லை. உலகெங்கிலும் நீதிக்காக போராடுபவர்களுக்கு, தங்கள் நம்பிக்கையிலும் அரசியலிலும் தைரியமாக நிற்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு புதிய நம்பிக்கை. அடக்குமுறைகளுக்கு எதிராக, வகுப்புவாத பாசிசத்துக்கு எதிராக உலகின் எந்த மூலையிலிருந்தும் ஒரு குரல் எழும் என்றும், ஒரு நாள் அந்த குரலை மக்கள் அங்கீகரிப்பார்கள் என்றும் இந்த வெற்றி நமக்கு நினைவூட்டுகிறது. ஸோஹ்ரான் மம்தானி, ஆம், அவர் உலகுக்கு ஒரு புதிய நம்பிக்கையாக இருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.